Welcome back to my channel Sri Akshaya Nivasam. Idli தோசைக்கு மாவு அரைக்காத நேரத்தில் ப்ரெட்டை வச்சு சூப்பரான மினி இட்லியும் நார்மல் இட்லியும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஆறு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துருக்குறேங்க. நல்லா பெரிய சைஸ் ப்ரெட்டாக எடுத்துருக்கிறேன். ப்ரெட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கணும்னு இல்லை, காஞ்சிருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட கால் லிட்டர் அளவுக்கு புளிப்பு இல்லாத தயிர் எடுத்துருக்கிறேன். அதுவும் நம்ம சேர்த்துக்கலாம். புளிப்பு இல்லாத தயிர் எடுத்தால் தான் இட்லி வந்து புளிப்பு இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கால் லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ப்ரெட்டை வந்து அந்த தயிரும் தண்ணி ப்ரெட் எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு இது பத்து நிமிஷத்தில் மாவு ரெடி ஆகிடும். ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம இட்லி ஊற்றி உடனே நம்ம சாப்பிட்றலாம். நம்ம சட்னி சாம்பார் இதோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். முக்கியமாக கார சட்னியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே நல்லா எம்மியாக இருக்கும். ப்ரெட்டு வந்து நீங்கள் சால்ட் ப்ரெட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஸ்வீட் ப்ரெட்டுங்கும்போது இட்லியில் எப்படினாலும் கொஞ்சம் அந்த ஸ்வீட் தன்மை தெரியும். அதனால் நீங்கள் சால்ட் ப்ரெட்டுன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நல்லா ஊறிட்டு இருக்கட்டும் ப்ரெட்டு. நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் ரவை எடுத்துருக்கிறேன். ரவையை நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். பேக்கெட்டில் ரோஸ்டட் ரவான்னு போட்டிருக்கோம். ஆனாலும் நம்ம வறுத்துட்டு நம்ம இட்லி செய்யும்போது ரவையில் உள்ள அந்த பச்சை வாசனையோ இல்லை பிசுபிசுப்பு தன்மையோ வராது. ரவை ஊறி வரும்போது வறுத்திருந்தால் தான் நம்மளுக்கு அந்த உதி இட்லி வந்து நல்லா உதிரி மாதிரி இருக்கும். இல்லைன்னு சொன்னால் பிசுபிசுப்பு தன்மை வரும். அதுக்காக தான் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ வறுத்ததை வேறு தட்டுக்கு மாற்றிடலாங்க. இப்போ இட்லிக்கு தாளித்து விட்டுடலாம். தேங்காய் எண்ணெய் மூணு ஸ்பூன் விட்டுருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டிங்கன்னா இட்லி வந்து நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். கடுகு பொரியட்டும். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு பொரிய விட்டுக்கோங்க. இஞ்சி ஒரு இன்ச்சு அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இஞ்சி சேர்த்துடலாம். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு சின்ன பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். எண்ணெயில் இஞ்சியும் பச்சை மிளகாயும் நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம த ப்ரெட்டு வந்து நல்லா தயிரில் ஊறி இருக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்ச ரவை நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். சூட்டோடு சேர்த்துறாதீங்க. நல்லா ஆறிடுச்சு ரவை. இப்போ நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த இட்லி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தாளித்ததையும் சேர்த்து நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்போ நம்ம தாளித்த பொருட்களையும் சேர்த்து நல்லா ஒன்று போல் கலந்து விடலாம். ப்ரெட்டு அங்கங்கே துண்டுகள் இல்லாத அளவுக்கு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு மாவை கிளறி விட்டிங்கன்னா ப்ரெட்டு துண்டுகள் இருக்காது, நல்லா தயிரோட மிக்ஸ் ஆகி வந்துடும். இதில் நீங்கள் முந்திரி பருப்பு இதெல்லாம் கூட நீங்கள் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம், அது உங்களோட ஆப்ஷனல் தான். முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்புகளெல்லாம் பொடி பொடியாக துருவிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது இன்னுமே நல்லா அந்த நட்ஸோட இட்லி குழந்தைங்க சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குன்னு சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, ப்ரெட்லேயும் உப்பு இருக்குது, அதனால் பார்த்துக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் மொத்தமே ஒரு கால் லிட்ரு தயிரும் கால் லிட்ரு தண்ணியும் தான் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. கரெக்டாக பத்து நிமிஷம் மட்டும் ஊறட்டும். அதிக நேரம் ஊறிடுச்சுன்னு சொன்னாலும் ரவை வந்து நல்லா மாவு மாதிரி ஒரு மாவு மாதிரி ஊறிடும். அப்புறம் நம்ம இட்லி ஊற்றும் போது பிசு பிசுப்புன்னு இருக்கும். அதனால் பத்து நிமிஷம் ஊறுனா போதும். இப்போ நல்லா பத்து நிமிஷம் கழித்து மாவு நல்லா கொஞ்சம் அந்த ஈர தண்ணி மொதல் இருந்த அந்த ஈரப்பதமெல்லாம் உறிஞ்சு நல்லா இட்லி ஊற்றுறதுக்கு கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்குது. இப்போ பெரிய இட்லி ஃபஸ்ட்டு ஊற்றிடலாங்க. குழந்தைங்கள பொறுத்த வரைக்கும் இட்லி வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா அவங்க ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நீங்கள் நார்மலாக பெரியவங்களுக்கு இந்த மாதிரி இட்லி ஊற்றிக்கோங்க. குழந்தைங்களுக்கு மினி இட்லி ஊற்றி ஒரு சாம்பார் வச்சு கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளாக கஷ்டப்பட்டு அரிசி உளுந்து ஊற வச்சு மாவாட்டாமல் ப்ரெட் இருந்ததுன்னா போதும். ப்ரெட்டும் ரவையும் இருந்ததுன்னா சூப்பரான இட்லி ரெடி ஆகிடுச்சுங்க. ப்ரெட்டு வந்து நமக்கு காஞ்சிருந்தால் சில சமயம் தூக்கி போட்டுருவோம். அதை கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு இட்லியாக ஆக்கிடலாம், வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. இந்த இட்லி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இட்லி நம்ம வேக வச்சுட்டு மினி மினி இட்லிக்கு தட்டில் வந்து எண்ணெய் தடவி இருக்கிறேன். இப்போது ஸ்பூன் வச்சு மாவு ஊற்றிக்கலாம். ரெண்டுமே நம்ம வேக வச்சுட்டு ரெண்டுமே பத்து நிமிஷம் தான் ஆகும் வேகிறதுக்கு. வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். பார்த்திங்கன்னா நமக்கு இது ரொம்ப டைமே எடுக்கலை. வெளியூர் கூட நம்ம போயிட்டு வந்தோம்னா டக்குன்னு வரும்போது கடையில் ப்ரெட்டு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி வீட்டில் ரவை இருந்துச்சுன்னா சூப்பராக இட்லி செஞ்சு ஒரு கார சட்னி அரைச்சிட்டு நம்ம டக்குன்னு சாப்பிட்றலாம்.
மாவு இல்லாத நேரங்களில் கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மினி இட்லிக்கு எல்லாமே ஊற்றி வச்சாச்சு, வேக வச்சு எடுத்துடலாங்க. இட்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ மினி இட்லியும் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ரெண்டுமே வேகிறதுக்கு கரெக்டாக பத்து நிமிஷம் தாங்க ஆகும், ரொம்ப டைம் எடுக்காது. இட்லியும் நல்லா பூ போல் இருக்கும். நம்மளோட ப்ரெட்டு வச்சு சூப்பரான இட்லி, மினி இட்லி ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரே மாவில் two in one recipe ready ஆயிடுச்சு. பார்க்கவே தெரியும் உங்களுக்கு அந்த ஸ்பூனில் நான் சின்ன இட்லி மினி இட்லி எடுக்கும்போது எப்படி வருதுன்னு சொல்லி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.